தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா, தலை சாய்க்கும் கல் நீரையா, மூளை கல் நீரையா.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையில தேவனை வானத்தின் வாசலாய் இருப்பவரை ஸ்தோத்தரிப்போம். ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினேழுல சொல்லப்படுகிறது, யாக்கோபு அங்கே பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாய் இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றார். யாக்கோபு அந்த வனாந்தரத்திலே அவர் கல்லை வைத்து தூங்குகின்ற இடம் இது வானத்தின் வாசல் என்று சொல்லுகிறார். கர்த்தர் தமக்கு சித்தமான இடத்திலே தமக்கு சித்தமான ஜனங்களுக்கு தம்முடைய தெய்வீக தரிசனத்தை வெளிப்படுத்துவார். யாரா இருந்தாலும் சரி, அவருடைய தரிசனத்தை பெறுவதற்கு ஒரு இடம் தேவை, அந்த ஜனம் நபர் தேவை. ஆகவே அந்த நபராக அங்கே யாக்கோபு இருக்கிறார். நாம் இருக்கும் இடம் எங்கிருந்தாலும் சரி, கர்த்தருடைய வெளிப்பாடு தடையேதும் இல்லை. அது எங்க வேணாலும் இருக்கலாம், எந்த இடத்துல வேணாலும் தேவனுடைய வெளிப்பாடு கிடைக்கும். நாம் கர்த்தரை தொழுது கொள்ள எங்கும் இடம் உண்டு உண்டாயிருக்கிறது. அந்த நாம் இருக்கின்ற ஸ்தலம் தேவனுடைய தரிசனத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர் வழிவகுத்திருக்கிறார். வனாந்தரத்திலே யாக்கோபுக்கு வானத்தின் வாசலை அவர் காண்பித்தது போல நமக்கும் தரிசனங்களை கொடுப்பார்.
மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரந்து வா என்றீரே.
இந்த காலவேளையில தரிசனத்தோடு நாம் புறப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
பூமியின் தூளை போல் உன் சந்ததி பெருகும் என்று வாக்குரைத்தீரே. மேற்கு.